Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸோடைய டே டுவெண்ட்டி ஒன் தான் பார்க்குறோம். மார்னிங் வந்து பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சீக்கிரமாக எழுந்து ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்க. என்ன ஒரு அதிசயம். பட் எனக்கு வந்து ரொம்பவே உடம்பு முடியல. உடம்பு சரியில்லைன்றதால என்னால் எந்திரிக்கவே முடியல.
டைம் மணி ஆறரைக்கு அதெல்லாம் ரெடி ஆகிட்டோம்.
டைம் பார்த்திங்கன்னா ஆறரை தான் ஆகுது.
அக்கா நாலு மணிக்கு எழுந்தேன், நான் ஆறு ஆறு மணிக்கு எழுந்தேன்.
நான் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு எழுந்து ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு இப்போ அஞ்சு குடிக்கலான்னு போனேன். பாப்பா வந்தாளா?
அக்கா வந்து ஆம்லேட்டும் ஆஃப் ஆயிலும் போட்டு
ஆ ஆ ஆ ஆம்லேட்டு ஆஃப்
சாப்பிட்டீங்களா காலையிலேயே?
அவங்க அதனால பசிக்குது, தோசை சுட்டுட்டான்.
எனக்கு ஆம்லேட், இவளுக்கு ஆஃப் ஆயில்.
ஆறரை மணிக்கெலாம் குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாக உட்காந்துட்ருக்காங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. என்னம்மா இது அதிசயமாக இருக்குது, ஆறரைக்கெலாம் இப்படி எழுந்து உட்காந்துட்ருக்கீங்க, அம்மாவால் உடம்பு முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன சமைக்கலான்னா சரி காரக்குழம்பு தான் கொஞ்சம் எனக்குமே சாப்பிட்ணும் போல் இருந்தது. ஒரு மாதிரி ஃபீவர் அடிக்குதா, அதனால் வந்து சரி அது வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரை பார்த்திங்கன்னா இருந்தது. சரி கூட்டு பண்ணிடலாம் அது அப்படின்னு சொல்லிட்டு சிறுபருப்பு போட்டு கூட்டு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தோசை தான் பாப்பா வந்து சின்ன பாப்பா சாப்பிட்டுக்கிட்டா, பெரியவ சாப்பாடே சாப்பிட்டா, அவங்க அப்பாவும் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஸ்நாக்ஸுக்கு வந்து பப்பாளி பழம் தான் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அதை கட் பண்ணி ரெண்டு பாக்ஸில் அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டேன். என்னென்னா ஸ்நாக்ஸுக்கு வந்து எப்போவுமே வந்து மோஸ்ட்லி நான் ஃப்ரூட்ஸ் கொடுப்பேன். இல்லாத பட்சத்தில் தான் வந்து வேறு ஸ்நாக்ஸுக்கு அவங்களுக்காக ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு போவாங்க. மற்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து ஃப்ரூட்ஸ் கொடுத்து விட தான் நான் பார்ப்பேன். அவங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேறு எடுத்துகிட்டு வராங்கம்மா அப்படின்னு சொல்லி தான் மாற்றி எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு, கிளம்பிட்டாங்க.
லேகா, இன்னைக்கு உன்னை அவசரமே படுத்த மாட்டாங்க தானே? ஆ, இங்கே பாரு, இன்னைக்கு உன்னை அவசரப்படுத்த மாட்டாங்க தானே? ஏன் மூஞ்சி சின்னதாக இருக்கு, கோவமா?
தூக்கம்.
ஆ,
தூக்கம் தூக்கம்.
விடிகாலையில் எழுந்து இந்த அட்டகாசம் பண்ணிக்கின்னு இந்த நேரத்துக்கு ஸ்கூல் போகிறீங்களேடா. ஆ, அப்படி என்னடா தினமும் கா வெடிகாலை எழுந்துக்கணுன்ட்டு உங்களுக்கு?
அக்கா நாலு மணிக்கு அஞ்சு, இப்போ பத்து நின்றா.
ஆ
நான் ஆறு ஆறு மணிக்கு வந்தேன்.
நான் சும்மா அப்படி எழுந்து பார்த்தேன்.
ஆ,
டைம் பார்த்தா மணி ஏழு நாலு பதினஞ்சு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கியா?
அதை ப்ராஜெக்ட் பண்ணி மணி அஞ்சரை மணிக்கு ஜாலியாக
லேகா ஒன்று மறந்துட்டு போகுது. லேகா
இங்க பண்ண சொன்னாங்க.
சரி, ஒன்று மறந்துட்டு போறியே.
நான்
தெரியாது.
ஆ.
அவங்களாம் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீதி இருந்த பப்பாளி பழத்தை நான் கட் பண்ணி டிஃப டிஃபனாக வந்து நான் பழம் மட்டும்தான் சாப்பிட்டேன், வேறு ஒன்றும் சாப்பிடல. எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் படுத்து இருந்துட்டு மதியம் லஞ்சு தான் சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா கீரையும் அதுக்கப்புறம் சாதம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன், ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன். என்னால் உண்மையாகவே சாப்பிடவே முடியல, ஒரு மாதிரி இருந்துச்சு. உடம்பு முடியாதால் எந்திரிச்சு சாப்பிட்ணுமேன்றதாமே கஷ்டமாக இருந்துச்சு.
நைட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து கொஞ்சம் டீ குடித்தேன். பட் அதை நான் காமிக்கல, ஏன்னா வந்து என்னால் முடியல, தலைவலி, அதனால் டீயும் குடிச்சிட்டேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து பாப்பாங்களுக்கு வந்து முட்டை தோசை போட்டு கொடுத்தேன். எனக்கு வந்து ஓட்ஸ் தான் தோசை பண்ணிக்கிட்டேன். ஓட்ஸில் ஓட்ஸ் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அது கூட வந்து கொஞ்சம் கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தோசை எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு வந்து முட்டை தோசை ரொம்ப பிடிக்குதாமா, அதனால் பார்த்திங்கன்னா ஆக்ஷன் எப்படி காமிக்கிறா பாருங்க, வாசனையாக வருதுன்ட்டு. பட் அவனா அப்படி தான் சொல்லுவாள். ஆனால் முட்டை தோசை அவளுக்கு ரொம்பலாம் பிடிக்குமானா பிடிக்காது, பெரியவ சாப்பிட்ருவாள். இது பார்த்திங்கன்னா வந்து எனக்கு தான் நான் ஓட்ஸ் தோசை சொன்னேன் பார்த்திங்களா, அது அது கூட வந்து வேர்க்கடலை சட்னி, பசங்களுக்கு அரைச்ச வேர்க்கடலை சட்னி நானுமே பார்த்திங்கன்னா தொட்டுட்டு சாப்பிட்டேன். நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் காரமாக வச்சுருந்தேன், அதனால் நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. எப்பயும் போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா திரிப்பழம் வந்து குடிச்சிட்டு தான் படுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் கூட கொஞ்சம் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எக்ஸசைஸ் வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்கிறீங்க, நான் போட்டிருக்கேன். அதையே வந்து ரொட்டீனாக நீங்கள் பண்ணணும். ஒரு நாளைக்கு பண்ணிவிட்டு அடுத்த நாள் பண்ணாமலாம் விடக்கூடாது. என்னுடைய before photos பார்த்தீங்கன்னா இப்படி தான். அவர் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒல்லியாக தான் இருப்பார். நான் தான் கொஞ்சம் ரொம்ப வெயிட்டு, ஓவர் வெயிட்டு அப்படி இருந்தேன். ஏதாவது ஃபங்க்ஷன் போனாலும் ஊருக்கு போகணுனாலும் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சாரீ கட்டுறதுக்கு வந்து எனக்கே என்னை பிடிக்காது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெயிட் போட போட நான் ரொம்ப பிளாக் ஆகிட்டே போனேன். கலரே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டேன். என்னுடைய ஒரிஜினல் கலரே இல்லை. இது ப பாப்பாவுக்கு பர்த்டே அப்போ எடுத்தது. ரெண்டு பாப்பாவும் இருக்கும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேட்டாக தான் இருந்தேன். இங்கே பாருங்கள் ஃபேஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை எப்படியாவது வந்து நம்ம குறைச்சே ஆகணும், இதோட மெயின்டைன் பண்ணவே கூடாது. ஏன்னா நான் மேரேஜ்க்கு முன்னாடி ரொம்ப லீனாக இருந்தேன். நம்மளுடைய ஒரிஜினல் ஃபேஸை கொண்டு வரணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறையவே நான் அழுதுருக்கேன், நிறைய டைம் அழுதுருக்கேன், நம்ம இப்படி வெயிட் போட்டோமே எப்படிடா குறைக்கிறதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய டயட் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி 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 நான் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிரந்தரமாக வந்து நான் இப்போ போடுற டயட் இதுதான் வந்து எனக்கு உண்மையாகவே வந்து ரொம்ப பொறுமையாக வெயிட் லாஸ் ஆனாலும் சூப்பராக எனக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துச்சு. கூடவே வந்து எக்ஸசைஸ் பண்ணதால் என்னுடைய ஃபேஸ் க்ளோ ஆகட்டும், கலர் ஆகட்டும், ஃபுல்லாகவே வந்து எனக்கு திரும்ப கிடச்சிது. எனக்கு உண்மையாகவே அது பெரிய வந்து எப்படி சொல்கிறது, பெரிய கிஃப்ட்டு. நம்ம வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோன்னா அதுக்கு நமக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி ஃபேண்ட்டு டிஷர்ட்லாம் என்னால் போட முடியுமான்னு இருந்தது. ஆக்சுவலாக அதெல்லாம் வந்து இப்போ நான் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். சாரீ கட்டும்போது இன்னும் கொஞ்சம் நேரம் கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க <laughs> பார்ப்பாங்க, அவரு எல்லாமே சொல்லுவாங்க சாரீ நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, நான் அவ்வளோ எஃபெக்ட் போட்டு என் ஒர்க் அவுட் ஆகட்டும் டயட் ஆகட்டும் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இதே மாதிரி வந்து நீங்களும் பார்க்குறவங்களுக்கும் வந்து அதே மாதிரி தான் கஷ்டமாக இருக்கும், வெயிட் போட்டுன்ற ஃபீல் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து ஒர்க் அவுட் மேலே வந்து கான்ஃபிடென்ட் வைங்க, கண்டிப்பாக டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து நம்ம நினச்சதை பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் தொடர்ந்து வீடியோ போடுறதை உங்களால் கண்டினியூவாக பார்க்க முடியும். நானும் வந்து தொடர்ந்து வீடியோ போடுவேன். Okay friends, bye.